ஹாய் மக்களே, இன்னைக்கு எங்கள் ஆஃபீஸில் ஒர்க் பண்ணுற அண்ணாவோட தங்கச்சி கல்யாணத்துக்கு தான் நாங்கள் இன்னைக்கு போகலான்னு சொல்லி எல்லோரும் கிளம்பி வந்தோம். அப்படியே நாங்கள் எல்லோரும் கிளம்பி ரெடி ஆகிட்டு இருந்தோம். ரெடி ஆனோடனே அப்படியே நாங்களும் கல்யாண வீட்டுக்கு கிளம்பிட்டோம். அங்கே நாங்கள் எல்லார் கூடயும் ஃபோட்டோ எடுத்துட்டு அப்படியே நாங்கள் சாப்பிட்றதுக்கு கிளம்பிட்டோம். சாப்பாடுலாம் சும்மா டேஸ்ட்டாக அப்படி தான் இருந்துச்சு, நல்லா டேஸ்ட்டாக இருந்துச்சு. அதுலேயும் அந்த பாயாசம் இருக்குதே, அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்துச்சு. எல்லாருமே நல்லா விரும்பி சாப்பிட்டோம். அப்படியே எங்களுக்கு டைம் ஆயிட்டுன்னு சொல்லி நாங்களும் கிளம்பிட்டோம். அப்படியே நாங்கள் காரில் போகும்போது ஒரே பாட்டு படிச்சுட்டு ஒரே டான்ஸ் ஆடிக்கிட்டு அவ்வளோ ஜாலியாக இருந்துச்சு. சும்மா நல்லா என்ஜாய் பண்ணோம். அப்படியே எனக்கும் பஸ்ஸுக்கு டைம் ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு நானும் கிளம்புறதுக்காக போனேன். ஆனால் என்ன, பஸ்ஸை மிஸ் பண்ணிட்டேன். டைம் ரொம்ப ஆயிட்டுன்னொடனே பஸ்ஸை விட்டுட்டேன். அதனால் நடராஜாவாக இருந்து நடக்க வேண்டியதாயிட்டு. அப்படியே சரி நடந்து போகணும்னு போயிட்டு இருக்கும்போது தான் எங்கள் அப்பாவும் வந்து எனக்கு கம்பெனி கொடுத்தாங்க. எங்கள் அப்பாவும் அந்த வழியாக வந்தனால சரி மக்கா வா நடப்போம்னு சொல்லி நாங்களும் நடக்க ஸ்டார்ட் பண்ணிட்டோம். நீங்களும் இந்த மாதிரி நடந்து பஸ்ஸை மிஸ் பண்ணி நடந்து போகிறவங்களா இருந்தால் கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்க.